ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது. காலையிலே எந்திரிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் சீக்கிரமாக. ஆடி மாதம் ஆடி வெள்ளி அப்படி சொல்லி என்னை தூங்கவே விடலை இவா. நீங்கள்லாம் எப்போ எழுந்திரிச்சிங்கன்னு சொல்லுங்கள். நீங்களாம் லேட்டாக எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. இங்கே பாருங்கள், தூக்கம் தூக்கமாக சொக்குது. இதில் வேற என்னை எழுப்பி வச்சுட்டு வீடியோ எடுக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். இந்த நியாயத்தெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள்லாம் இவ வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறதுனால தான் என்னைய வச்சு வீடியோவாக எடுத்து டார்ச்சர் பண்ணுறா ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லில்லியோட மைண்ட் வாய்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். பகல் ஃபுல்லாக தூங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு ஃபுல்லாக விளையாடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னை பகலில் எங்கேயாவது தூங்க விடுறாளா? சரி சரி போடி, போயிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கு போ. உன்னைய வீடியோலாம் எடுக்கலை. லில்லிமா, தூக்கம் தானே வருது உங்களுக்கு? ஏன் இப்படி காலையிலே தூங்குற? ஆமாம், ஏதாவது சொன்னால் மூஞ்ச அப்படி திருப்பிக்குவா. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஆடி வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். போயிட்டு உங்கள் வேலையெல்லாம் பாருங்கள். நான் கொஞ்ச நேரம் அப்படியே தூங்குறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவங்க லைவ் போடுவாங்க. இந்த ஓனர் அம்மா வந்து பேசுங்க அவங்கக்கிட்ட.